Hi, MHC notification வந்தது எல்லாருக்கும் தெரியும். இன்னையிலேருந்து மே 27 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு மாதம் டைம் இருக்குது, நீங்கள் பொறுமையாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் கரெக்டாக PDF ஃபார்மேட்டில் அவங்க சொல்லியிருக்கிற சைஸ்க்குள்ளே வச்சுக்கோங்க. லேப்டாப்பில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இல்லை சிஸ்டமில் டேப்பில் அப்ளை பண்ணலாம், மொபைலில் அப்ளை பண்ண முடியாது. அந்த வெப்சைட்டில் அது ஓப்பன் ஆகாது. எம்ஹெச்சிக்கான அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். டேரெக்டாக ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் mhc வெப்சைட்டில். மற்றபடி வெறும் போஸ்ட் மூலமாகலாம் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ண போகிறோன்னு முடிவு பண்ணியாங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, அந்த டிஸ்ட்ரிக் நமக்கு பக்கத்தில் இருக்கா, அங்கே எப்படி தங்க முடியும், அப்புறம் அதில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, எந்தெந்த போஸ்ட்டுக்கு வேக்கண்ட் இருக்குது, நம்மளோட கம்யூனிட்டிக்கு நம்மளோட ரிசர்வேஷனுக்கு என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அதை பார்த்துக்கங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் வேலையெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்தில் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல என்ன டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ண போகிறோனுங்கிறத கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் தங்கி வேலை பார்க்கணும். அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும் தான் போட்டி இருக்கும். சரிங்களா? அதுதான் நிறையா போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு டிஸ்ட்ரிக் தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் 8th qualification உள்ளதுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், 10th qualification உள்ளதுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு செட் ஆஃப் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களா, அது அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை முதல்ல முடிவு பண்ணியங்க. உங்களோட கம்யூனிட்டிக்கு வேக்கண்ட் எப்படி இருக்குது, அந்த டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு டிஸ்ட்ரிக் சூஸ் பண்ணுங்கள். டைம் இருக்குது. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கும் பிறகு மாற்ற முடியாது. இந்த மாதிரி ஜாப்பில் ஜாயின் பண்ணிட்டாலும் டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் ட்ரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்காது. அது ரொம்ப கஷ்டம். அதனால் பார்த்து யோசிச்சு அப்ளை பண்ணுங்கள். எப்படி அப்ளை பண்ணால், அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி. அந்த mhc website போயிட்டு முதல்ல லாகின் ஆகணும். நீங்கள் லாகின் க்ரியேட் பண்ணலன்னா ஒரு லாகின் ஐடி க்ரியேட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆதார் கார்டு, சும்மா மொபைல் நம்பரு, ஒரு இமெயிலு கொடுத்து நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஒரு லாகின் க்ரியேட் பண்ணிக்கலாம். லாகின் க்ரியேட் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு, மொபைலுக்கு OTP வரும், இந்த கேப்சா வரும். அதை என்ட்ரு பண்ணி உள்ளே லாகின் ஆகிடணும். லாகின் ஆகிட்ட பிறகு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த காமன் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்கும், PDF, அதை படிச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்னு செலக்ட் பண்ணி டேரெக்டாக அப்ளை பண்ண வேண்டியதான். கிளிக் here to அப்ளைன்னு வரும். மொபைலில் அப்ளை பண்ண முடியாது. மொபைலில் அந்த அப்ளை பண்ணுறது வராது. டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணுறது வரைக்கும் தான் வரும். சரிங்களா? அப்ளை பண்ணும்போது அந்த டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ண வேண்டியதான். ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக என்னென்ன போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டணும். அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். இந்த நிரந்தர பதிவுன்னு சொல்லிட்டு அது ஒரு 60 ரூபா கட்டி பண்ணணும். பொதுவாக நம்ம TNPSCயில் பண்ணுற மாதிரி அந்த ஒன் டைம் ஐடி பாஸ்வேர்டு போட்டு தான் உள்ளே போகணும். அந்த ஒன் டைம் ஐடிக்கான நம்பர் எம்ஹெச்சினே ஆரம்பிச்சிருக்கும். அந்த ஐடி நம்பர் போட்டுட்டு உள்ளே போயிட்டு அப்ளை பண்ண வேண்டியதான். முதல்ல லாகினுக்கு அது வேறு, அது சிம்பிளாக நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு நம்ம சிம்பிளாக க்ரியேட் பண்ணி உள்ளே போகிறது. உள்ளே போயிட்ட பிறகு டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது MHC one time registration பண்ணதுக்கான அந்த ஐடி பாஸ்வேர்ட் போட்டு அப்ளை பண்ணணும். அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லைனா நீங்கள் பண்ணிக்கலாம், அங்கேயே பண்ணிவிட்டு அப்ளை பண்ணலாம். அந்த டேஷ்போர்டு உள்ளே போனாலே தெரியும் எது எதுக்கெல்லாம் அப்ளை பண்ணலானுங்கிற மாதிரி ஆப்ஷன் வரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ண ஹிஸ்ட்ரியெல்லாம் வரும், சரிங்களா? அதில் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியை போட்டாலே உங்களோட ப்ரீவியஸ் இது அப்ளை பண்ணது வரும், இப்போ எதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அதுங்கிறதும் வரும். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் செலக்ட் பண்ணி. அடுத்து ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 500 ரூவா ஃபீஸ் இருக்கும். எக்ஸாம் ஒன்றா தான் இருக்கும். இப்போ 10th qualification உள்ள அந்த examiner, reader, junior bailiff, senior bailiff எத்தனை போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் ஒரே எக்ஸாம் தான் இருக்கும். அந்த எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற மார்க் ரேங்கை பொறுத்து உங்களுக்கு போஸ்ட்டு கிடைக்கும். மோர் தென் ஒரு போஸ்ட் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க நீங்கள் எடுத்த மார்க்குக்கு இப்போ அதில் உள்ள பெரிய போஸ்ட் ஆர்டரில் பார்ப்பாங்க. அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள்னா, அடுத்து உள்ள போஸ்ட்டுக்கு எலிஜிபிள்னா நீங்கள் அந்த போஸ்ட் எடுத்துக்கலாம். அதனால் நிறைய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களோட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக வேகண்ட் அதிகமாக உள்ள போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட வாய்ப்பு அதிகமாக இருக்கும், சரிங்களா? அது மாதிரி எவ்வளோ போஸ்ட் வெவ்வேறு போஸ்ட் செலக்ட் பண்ணிங்களோ ஒவ்வொருவருக்கும் 500 ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும். ஃபீஸை பற்றி யோசிக்காமல் அப்ளை பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 8th qualification உள்ளதில் தான் இப்போ வேகண்ட் அதிகமாக இருக்குது. அப்புறம் அந்த எழுத படிக்க தெரிஞ்ச அந்த மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர் அதுலேயே தான் வேக்கண்ட் அதிகமாக இருக்குது. மற்றபடி 10th குவாலிஃபிகேஷனில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதுலேயும் 10th குவாலிஃபிகேஷனில் ஜூனியர் பைலிஃப் தான் அதிகமாக இருக்குது. அந்த ஜூனியர் பைலிஃப் வேலை ஓகேயான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஜூனியர் பைலிஃப் சம்மன் கொடுக்க போகிறது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு காலில் தவாலி போட்டுக்கிட்டு காலிங் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்துக்கங்க, சரிங்களா? 10th குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையில் எக்ஸாமினர், ரீடர், சீனியர் பைலிஃப் அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் கிட்டத்தட்ட ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் மட்டும் லோ பே இருக்கும். மற்றபடி மற்ற போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் 4 பே வரும். 19,500னா இப்போ 27, 28 கையில் வரும். மற்ற ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரு அந்த ஓஏ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15,700, 16,600 அந்த மாதிரி பேசிக் பேல இருக்கும். 20 ரேஞ்சுக்கு மேலே, 20,000க்கு மேலே கையில் கிடைக்கும், சரிங்களா? ஓஏல லேடிஸ் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஓஏ, அதாவது ஜட்ஜோட வீட்லேயும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கலாம். ஜென்ஸு பொறுத்தவரை ஜட்ஜு கூடவே இருந்து பார்க்குற மாதிரியும் இருக்கும், இல்லை ஆஃபீஸில் இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஓஏ மசாலஜினுங்கிறது அதுவும் ஒரு அசிஸ்டண்ட் மாதிரி தான். ஜட்ஜு கூடவே பாடி கார்டு மாதிரி ஜட்ஜுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு கூட இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும். சானிடைஸ் ஒர்க்கர் தெரியும், அந்த சுத்தம் பண்ணுறது, அந்த அது மாதிரி துப்புரவு பணியாளர். அடுத்து கார்டனர் தோட்டம் மெயின்டைன் பண்ணுறது, நைட் வாட்ச்மேன் நைட் அங்கே கோர்ட்டில் இருந்து பாதுகாக்கணும், அந்த மாதிரி இருக்கும்.
கோர்ட்டில் இந்த போஸ்ட்டுக்கு இந்த ஜாப்பு தான் பார்க்கணுன்னு இல்லை, வேறு எதுவும் ஒர்க் அலோகேட் பண்ணி பார்க்க சொன்னாலும் நம்ம பார்த்து தான் ஆகணும். பொதுவாக ஜூனியர் பெய்லிஃப் சம்மன் கொடுக்க போகிறது, அப்புறம் அடுத்து கோர்ட்டு ஹாலில் இந்த காலிங் பார்க்குறது, இந்த பேர் சொல்லி கூப்பிட்றது, அந்த மாதிரி, ப்ளஸ் விட்னஸ்கிட்ட சைன் வாங்குறது இருந்தாலும் சீனியர் பெய்லிஃப் பார்த்திங்கன்னா அந்த ஜப்தி பண்ண போகிறது, சீல் வைக்க போகிறது, அந்த மாதிரியான டெலிவரி எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒர்க் இருக்கும். எக்ஸாமினர் ஒர்க்கு மேக்ஸிமம் காப்பி செக்ஷனில் என்ன எக்ஸாமினர் அந்த ஃபைல் சம்மந்தமாக, கேஸ் ஃபைல் சம்மந்தமாக ஜெராக்ஸ் எடுத்து கேட்குறாங்களோ அதை ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். காப்பி அட்டன்ட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். சரிங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுங்கிறது கோர்ட்டில் உள்ள என்னென்ன வேலைகள் அவங்க மேலதிகாரிகள் சொல்கிறாங்களோ அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். சரிங்களா? இதுதான். இதுக்கு இன்னும் அப்ளை பண்ணுறது எப்படின்னு கிளியராக சொல்லணும்னா, இது மாதிரி கோர்ட்டு mhc.tn.gov.in recruitment.in அந்த MHC வெப்சைட்டுக்கு போயிட்டிங்கன்னா அதில் மேலே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்கும், login and apply online or fresh registration. இந்த லாகின் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க ஃப்ரெஷ் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம். அடுத்து ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் கொடுத்து போயிடலாம், அப்ளை ஆன்லைன். அது உள்ளே போனோன்னே நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போனால் அங்கே அப்ளை பண்ணது வரும். அங்கே டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ண பிறகு அப்ளை ஆன்லைன் வரும். அதில் போயிட்டு நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியை கொடுத்துட்டு அது அப்படி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைன்னா பண்ணிடணும். பண்ணிட்ட அந்த இதை ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா OTR உள்ள உங்களோட டேஷ்போர்டில் உங்கள் பேர், அந்த டேஷ்போர்டில் மற்ற டீட்டெயில் இருக்கும். அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன எக்ஸாம் வந்திருக்கோ அதுவும் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி TNPSC மாதிரி அப்ளை பண்ண வேண்டியதான். எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு லாஸ்ட்டாக PDF ஃபார்மேட்டில் அந்த சர்டிஃபிகேட்லாம் நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும்னா community certificate, 10th mark sheet, Aadhaar card, photo, அப்புறம் 10த்துக்கு மேலே எதுவும் படிச்சிருந்தீங்கன்னா அது, எதுவும் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டு எதுவும் தேவை கொடுத்துருந்தீங்கன்னா அது, ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு தமிழ் வழியில் அரசு பள்ளியில் படித்தது அந்த மாதிரி. அடுத்து PSTM கொடுத்துருந்தாங்க PSTM, அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சரு, டிஸ்ட்ரிக்ட் விடோ அது மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கான ஸ்பெஷல் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் எதுவும் இருந்தால் அது, டிரைவர் அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் அந்த மாதிரினா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, இது மாதிரி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணணும். லாஸ்ட்டாக என்னென்ன போஸ்ட் செலக்ட் பண்ணீங்களோ அதுக்கு ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் 500ன்னு சொல்லிட்டு ஃபீஸ் கட்டணும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டன் எக்ஸாமு ஒரு இன்னும் கரெக்டாக ஒரு 2 மாதம் கழிச்சு இருக்கும். ஒரு ஜூலை இல்லை ஜூன் கடைசியிலே வந்துடும். அதுக்கப்புறம் தான் மற்ற ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, ஓரல் டெஸ்ட்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் லாகின் டு அப்ளை அதை கிளிக் பண்ணிங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் கேட்கும். நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு அது போட்டு கேப்சா என்ட்ரு பண்ணி நீங்கள் போக வேண்டியதான். அந்த லாகின் க்ரியேட் பண்ணலன்னா உங்களோட mail, Aadhaar card, mobile number கொடுத்து நீங்கள் எப்போ வேணுமானு க்ரியேட் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லாத சிம்பிளாக தான். இதில் லாகின் ஆனால் உள்ளே போகும். உள்ளே போனோன்னே உள்ளே போனோன்னா நீங்கள் உங்களோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி போட்டிங்கன்னா உங்களோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிடும். அப்புறம் அப்ளை பண்ண வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ண போகிறோன்னு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்னா கேளுங்க. அடுத்த வீடியோவில் என்ன எக்ஸாம் பேட்டர்ன், அப்புறம் மற்ற விவரங்கள், தேவையான சர்டிஃபிகேட்ஸ் ஒரு வீடியோ போடுவோம். Thank you.